Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
லாட்ஜில் நடக்கும் ரகசிய சமாச்சாரம். தொழிலில் இறங்கிய அமமுக மாவட்ட செயலாளர், ரெய்டில் இறங்கிய தனிப்படை போலீசார். பரபரக்க வைக்கும் வேலூர் சம்பவம். சமீப காலமாக பெண்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்லும் சம்பவங்கள் தற்போது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பாலியல் தொழில் நெட்வொர்க்கின் கோரப்பிடியில் சிக்கும் அப்பாவி இளம்பெண்கள் தட்டு தடுமாறி தங்கள் வாழ்க்கையே தொலைக்கும் நிலை ஏற்படுகிறது. இத்தகைய செயல்களை தடுத்து சம்பந்தப்பட்டவர்களின் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக செயல்பாட்டாளர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் வேலூர் மாவட்டம் gudiyatham சுற்றுவட்டார பகுதிகளில் பாலியல் தொழில் நடப்பதாக எஸ்பி அலுவலகத்திற்கு ரகசிய புகார் வந்தது. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, சங்கராபுரம் ஆகிய பகுதிகளில் பாலியல் தொழில் நடத்தி வந்த இடைத்தரகர்கள், பெண்கள் என ஏராளமான குற்றவாளிகள் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். இதனிடையே வேலூர் மாவட்டம் gudiyatham நகரில் உள்ள அமமுக மாவட்ட செயலாளர் சதீஷ் என்பவரின் லாட்ஜில் ஆந்திரா, கேரள மாநில பெண்களை வைத்து பாலியல் தொழில் நடப்பதாக புகார் எழுந்தது. இதனையடுத்து எஸ்பி மதிவாணன் உத்தரவின் பேரில் gudiyatham டவுன் இன்ஸ்பெக்டர் பார்த்தசாரதி தலைமையிலான போலீசார் கடந்த பதினொன்றாம் தேதி இரவு gudiyatham நகரில் உள்ள பல்வேறு லாட்ஜ்களில் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது gudiyatham பஸ் நிலையம் பின்புறம் அமமுக மாவட்ட செயலாளர் சதீஷுக்கு சொந்தமான லாட்ஜில் பாலியல் தொழிலில் ஈடுபட்டவர்களை கையும் களவுமாக பிடித்தனர். அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்கள் ஒன்பது பேரையும் gudiyatham காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை செய்தனர். அதில் பாலியல் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த ஒன்பது இடைத்தரகர்கள் ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களைச் சேர்ந்த ஆறு பெண்களை அழைத்து வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியுள்ளனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய தீவிர விசாரணைக்கு பிறகு லாட்ஜ் மேலாளர் பாலியல் தொழிலில் ஈடுபட்ட ஒன்பது இடைத்தரகர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் பாலியல் குற்ற சம்பவங்களில் பெண்களை ஈடுபடுத்தி இடைத்தரகர்களாக செயல்பட்டு வந்த ஒன்பது பேரையும் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதேபோல கைதான ஆறு பெண்களிடம் gudiyatham அனைத்து மகளிர் போலீஸ் நிலைய இன்ஸ்பெக்டர் ராணி விசாரணை நடத்தி வருகிறார். லாட்ஜ்களில் போலீசாரின் சோதனை குறித்து தகவல் அறிந்த மற்ற லாட்ஜ்களில் பாலியல் தொழிலில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக அறைகளை காலி செய்து தப்பித்து சென்றதாக கூறப்படுகிறது. வேலூரில் நடக்கும் இத்தகைய பாலியல் தொழில்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkeeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.